ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறேன். இது வந்து புழுங்கல் அரிசி. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். நான் நல்லா ஊறி இருக்குது. இதில் வந்து தட்டை செய்ய போகிறேன். ஒரே ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சமாக செய்து காட்ட போகிறேன் எப்படி செய்யலான்னு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியான மெத்தடில் டக்குன்னு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த அரிசி வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜ கொஞ்சம் அரிசின்றதுனால நான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிட்றேன். நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் போட்டுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம இது வந்து ரெண்டு வாட்டியாக போட்டுப்போம். அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். நான் இந்த தட்டைக்கு தேவையான உப்பை இதிலே போட்டுறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவு போட்டேங்க. இதிலே போட்டு அரைச்சிடலாம். அப்போ தான் நல்லா வந்து கலந்துரும். நல்லா அரைஞ்சிருச்சுங்க நைஸாக. பாருங்கள், இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இதே மாதிரி இன்னொரு இதுவும் போட்டுப்போம். இந்த மாவும் அரைஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த ரெண்டு மாவையும் ஒன்றா போட்டுக்கிட்டு இதிலே மசாலா போட்டுக்கலாம். இதில் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு காஞ்ச மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கருவேப்பிலை பொடிங்க, இதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். அவ்வளோதான், அரைஞ்சிருச்சு. எல்லாத்தையும் வழித்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பொட்டுக்கடலை போடலாம். நூற்றி இருபத்தஞ்சி கிராமு. இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராமு. நூற்றி இருபத்தஞ்சி கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எடுத்தாச்சுங்க. இதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நைஸாக கப்பிகள் இல்லாமல் பொடி பண்ணணும். அவ்வளோதான், ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போ ஒரு வடி வச்சுப்போம். அதில் இந்த பொட்டுக்கடலையை கொட்டிக்கலாம். நல்லா ஜலிச்சிடலாம். ஃபுல்லாக ஜலிச்சாச்சுங்க. ஸோ இது இருந்ததுன்னா எடுத்து எடுத்துடலாம், அது போட வேண்டாம். நான் இன்றைக்கி கடலப்பருப்புலாம் போடல, எல்லாத்தையும் அதிலே போட்டு அரைச்சாச்சு. கடலப்பருப்பு நான் போடல, எள்ளு போட்டு செய்ய போகிறேன். நான் ஒரே ஒரு டீஸ்பூன் வனஸ்பதி ஊற்றிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் தான். இது நல்லா வந்து சூடு ஏறட்டும். சூடு ஏறினோம்னா அதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ஆயிலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா காஞ்சிச்சுங்க. இதை எடுத்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. டால்டா இதில் வந்து எள்ளு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டலாம்.
கரெக்டாக இருக்கும் போலங்க. அந்த க ஒரு கிளாஸ் அரிசிக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சிடலாம் இதை. அவ்வளோதாங்க, நல்லா பிசைஞ்சாச்சுங்க. அது கரெக்டாக இருக்குங்க. தண்ணியும் ஊற்றலை. நான் வந்து அந்த அரைச்ச இதுலேயே வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து எப்படி தட்டலான்னு பார்ப்போம். வீட்டில் வந்து பூரி சுடுற மேக்கர் ஒன்று இருக்குங்க. அதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதில் லைட்டாக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பாருங்க, ரெண்டு பக்கமும் பிளாஸ்டிக் போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பிளாஸ்டிக் போட்டுக்கணும். ஒரு துண்டு கவர் மாதிரி போட்டு இது பக்கமாக ஆயில் ஒட்டி நல்லா போட்டுக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடவிக்கலாம். ரெண்டு பக்கமாக தடவிக்கலாம், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன, நான் வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வச்சுருக்கலாம். இப்படி வச்சு இப்படி போட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணோன்னா லேசாக ப்ரெஸ் பண்ணால் போதும். ஏன்னா வந்து இது அரிசி மாவு தான். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி கவர் போட்டு ஒரு பிளேட்டை க சாப்பிட்ற தட்டை திருப்பி போட்டு அதில் கூட நீங்கள் வந்து இது மாதிரி கவர் போட்டுட்டு ஒரு கிளாஸ் வச்சோ இல்லை கிண்ணம் வச்சோ தட்டினீங்கன்னா கூட வந்துடுங்க. இப்போ நான் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிடுவோம். ஆயில் நல்லா ஹீட் ஏறட்டும். பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு பிளாஸ்டிக் போட்டுட்டு இது மேலே ஒரு தட்டு கூட வச்சு அப்படியே அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும். அவ்வளோதான். பாருங்க, கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் மெலிசாக வருது, இது கொஞ்சம் இது வருது. இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கூட நீங்கள் இந்த மிஷின் இல்லைனாலும் போடலாம், அப்படியே எடுத்து போடலாம். இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு அதில் வந்து லைட்டாக கொஞ்சம் அரிசி மாவு தூவிட்டு அது மேலே வச்சுருங்க. அப்போ நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். ம் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. அதை பாருங்க, இப்போ இந்த கவர்லேருந்து எடுத்து இந்த கவரை வந்து அந்த அழகாக எடுக்கலாம். இது பாருங்க, அப்படியே ஈஸியாக எடுக்க வரும். அவ்வளோதான், அப்படியே போட்டுடணும். கொஞ்சம் தீயை வந்து மைல்டாகவே வச்சுக்கோங்க. உடனே கரண்டி போடாதீங்க. இப்படி ஒரு ஒரு நிமிஷம் போட்ட பிறகு கரண்டி போடணும். ஆ அவ்வளோதாங்க, வெந்துருச்சு பாருங்கள். இது வந்து நுரைக்கலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நுர அடங்கிடும். அவ்வளோதான், எடுத்துடலாம். இப்போ நான் பெருசு பெருசாக போட்டுக்கிறதுனால ஒன்று ஒன்றா தான் போடணும். இங்கே பாருங்க, கையிலே எடுக்க வருது பார்த்தீங்களா, அழகா மெலிசா. இந்த மேலே எலும்பி வரும்போது தான் நம்ம வந்து கரண்டியை போடணும். முதல்ல கரண்டி போட்டோம்னா அது வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால உடஞ்சிரும். இப்போ மேலே எலும்பி வந்துச்சுங்களா, இப்போ வந்து மெதுவாக போடணும். அவ்வளோதான். இதே மாதிரி பக்குவமாக செய்யணுங்க, பொறுமையாக. இது வந்து தட்டு வச்சு அழுத்தி போட்டோம் இல்லைங்களா, அந்த பீஸு கொஞ்சம் வந்து கனகா கனமாக இருக்குது.
இதுவும் நல்லா தான் இருக்கும். இதில் தட்டினாலுமே நல்லா மெலிசாக வருதுங்க. அழகாக எடுக்கவும் ஈஸியாக இருக்குது. அப்படியே எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி மேலே எலும்பி வந்தோடனே அப்படியே திருப்புங்க. அப்பளம் மாதிரி மெலிசாக இருக்குது அந்த மேக்கரில் தட்டினதுனால. அவ்வளோதாங்க, தட்டை ரெடிங்க. எல்லடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசியில் செஞ்சது. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே நொறுங்குது பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்குதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.